கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி இந்த இடத்துல ஆகார் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையில ஆகார் அப்படி சொல்லுகிறாள் என்று சொல்லி பார்ப்போம். ஆனால் அவள் வேதனையோடு கூட மனம் நொந்து அவள் மன கஷ்டப்பட்டு கோபத்தோடு கூட அவள் வெளியில வருகிறதை பார்க்கிறோம். ஆகார் கர்ப்பமாகிறது நிமித்தமாய், சாராளை அற்பமாய் எண்ணினது நிமித்தமாய் சாராளுக்கு கோவப்பட்டு அவள் கடினமாய் நடத்தினது நிமித்தமாய், அவள் கடினமாய் சாராள் ஆகாரனிடத்துல கடினமாய் இருந்தது நிமித்தமாய் ஆகாருக்கு கோபப்பட்டு மனம் நொந்து அவள் மனம் கஷ்டப்பட்டு அவள் வீட்டை விட்டு வெளியே ஓடி வருகிறதை பார்க்கிறோம். அப்படி வருகிற அந்த சூழ்நிலையில தான் கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்துல சூருக்கு போகிற வழியில ஒரு நீ நீரூற்றாண்டையில தூதனானவர் கண்டு சொல்லுகிறார், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், நீ எங்கே போகிறாய் என்று கேட்டதுக்கு அவ சொல்றா, நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் கேட்கிறாரு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பிப்போ, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பிப்போ, நீ ஏன் வந்து கோவப்பட்டுட்டு மனம் கஷ்ட கஷ்டப்பட்டு நீ ஏன் வீட்டை விட்டு நீ வெளியேறி வருகிறாய்? நீ அற்பமா எண்ணுனது நிமித்தமாதான் அவ மனம் கசந்து போனா, கடினமா அவ நடத்துனா என்று சொல்லி நீ திரும்பிப்போ, நீ திரும்பிப்போ என்று சொல்லி அவள் கையின் கீழ் அடங்கிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ அடங்கி இருக்கணும். அவளுடைய கையில, சாராயினுடைய கையில நீ அடங்கிரு என்று சொல்லி தூதனானவர் வெளிப்பட்டு சொல்லுகிறார். பின்னும் அவர் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி கேட்கிறாரு, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அடங்கி இருக்கணும். அவளுடைய கையில நீ அடங்கி இருக்கும் பொழுது, நீ நீ மறுபடியும் அந்த இடத்திற்கு நீ போகும் பொழுது, அந்த இடத்துல நீ அடங்கி இருக்கும்போது உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்று சொல்லி சொல்றார். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று சொல்லி பெயரிடுவாயாக என்று சொல்லி தூதனானவர், கர்த்தருடைய தூதனானவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நண்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடத்துல அல்லது வேலை செய்கிற இடத்துல அல்லது குடும்ப சூழ்நிலையில ஒருவேளை மனஸ்தாபங்களின் நிமித்தமாய், பிரச்சனைகளின் நிமித்தமாய், போராட்டங்களின் நிமித்தமாய் நாம் ஏன் இங்கே இருக்கணும், இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய சித்தம் இல்லாதபடிக்கு அந்த இடத்த விட்டு போகணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தூதனை அனுப்புவார். கர்த்தருடைய தூதனானவர் அந்த இடத்துல இறங்குவார். அவருடைய சித்தம் இல்லாதபடிக்கு அவருடைய பிள்ளைகளை எங்கும் அவர் போக விட மாட்டார். பிரச்சனைகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், கடினமான காரியங்கள் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ அடங்கியிரு, நீ அமைதியாயிரு. நீ அடங்கி இருக்கும் பொழுது, அமைதியாய் இருக்கும் பொழுது நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆகாருக்கு கட்டளையிட்டு சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய அங்கலாய்ப்பை நான் கேட்டேன் என்று சொல்லி, உன்னுடைய அங்கலாய்ப்பை நான் கேட்டேன் என்று சொல்லி அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நண்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து, எந்த இடம் கசப்பா இருக்கோ, எந்த இடம் அடிமையா இருக்கோ, எந்த இடம் உங்களை உங்களை வந்து துன்பப்படுத்தி கடினமா இருக்குதோ அந்த இடத்துல தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் அடங்கி அமைதலாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது கர்த்தர் பெருக பண்ணுகிறவரா இருக்கிறார். பெருக பண்ணுகிறது மாத்திரமல்ல, அந்த இடத்துல தேவ ஆவியானவர் தூதனை அனுப்புகிறவர் அல்லவராய் இருக்கிறார். அப்படி அன்னைக்கு ஆகாருக்கு தேவன் தூதனை அனுப்புனதுனால தான் அவள் சொல்லுகிறார், என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிட்டார். லகாய் ரோஹி என்று சொல்லி பெயரிட்டார். அவர் காண்கிற தேவன், அவர் உங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறார்.